அஸ்ஸலாமு அலைக்கும். பட்ஜெட் புதிய வரி விதிப்பு முறையில் ரூபா பதினேழாயிரத்து ஐநூறு மிச்சம் பிடிப்பது எப்படி? இருபது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பல்வேறு சலுகைகளும் புதிய வரி விதிப்பு முறையில் மாற்றங்களும் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி புதிய வரி விதிப்பு முறையில் தனிநபர் ஒருவர் தனது வரி தொகையில் ரூபா பதினேழாயிரத்து ஐநூறை மிச்சம் பிடிக்க முடியும். இது குறித்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறுகையில், புதிய வரி புதிய வருமான வரி விதிப்பு முறையில் நான் இரண்டு புதிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளேன். இந்த மாற்றங்களின் பயனாக மாத வருவாய் ஈட்டும் தனிநபர் ஒருவர் புதிய வருமான வரி விதிப்பு முறையில் ஒருவர் அதிகபட்சமாக ரூபா பதினேழாயிரத்து ஐநூறை மிச்சம் பிடிக்க முடியும் என்றார். அதாவது ஒரு தனிநபர் வருமான வரி நிலையான கழிவு ரூபா ஐம்பது ஆயிரத்திலிருந்து ரூபா எழுபத்தைந்து ஆயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதுபோலவே இருபது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருமான வரியில் ரூபா ஏழு லட்சம் வரை ஆண்டு வருமானம் கொண்டவர்களுக்கு ஐந்து சதவிகித வரி விகிதம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக ஒருவர் ஆண்டுக்கு இருபது லட்சம் வருமானம் ஈட்டினால் நிலையான கழிவுத்தொகை ரூபா எழுபத்தி ஐயாயிரம் போக ரூபா பத்தொன்பது லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்துக்கு அவர் வரி செலுத்த வேண்டும். அதற்கு வரியாக ரூபா இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரி விதிக்கப்படும். இதனுடன் செஸ் வரியை சேர்த்தால் ரூபாய் இரண்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்தி இருநூறு விதிக்கப்படும். இதுவே கடந்த ஆண்டு வரி விதிப்பு முறையாக இருந்தால் ரூபா இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி நானூறு வரி விதிக்கப்படும். இதில் கூடுதல் கட்டணங்கள் மற்றும் செஸ் வரி இல்லாமல் புதிய முறையால் பதினேழாயிரத்து ஐநூறு மிச்சமாகும் என்று கூறப்படுகிறது. ஆண்டு வருவாய் பத்து லட்சமாக இருப்பவர்களுக்கு புதிய மாற்றத்தால் இதே முறையில் ரூபா பத்தாயிரம் வரை மிச்சப்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது ஆண்டு வருமானத்தை பொறுத்து வரி அளவில் மாறுபாடு ஏற்படுகிறது. அதாவது நிர்மலா சீதாராமன் அறிவித்த ரூபா பதினேழாயிரத்து ஐநூறு என்பது செஸ் வரி இல்லாமல் கூறப்படுவது. மேலும் உயர் வருமானம் பிரிவினர்களுக்கான கூடுதல் கட்டணங்களும் இல்லாமல். மேலும் ஒருவர் ஆண்டுக்கு ரூபா ஏழு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் வரை வருவாய் ஈட்டினால் அவருக்கு வருமான வரி இருக்காது. ரூபா பத்து லட்சம் வரை வருவாய் ஈட்டினால் அவர்களுக்கு செஸ் வரி இல்லாமல் ரூபா பத்தாயிரம் மிச்சம் பிடிக்கலாம். செஸ் வரியை சேர்த்தால் சற்று பலன் அதிகரிக்கலாம்.